Praise Lord, good morning. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். காலையில் எழும்பி ப்ரேயர் முடிச்சுட்டு வாக்கிங் வர ஆரம்பிச்சிட்டோம். நீங்களும் நடங்க, நடப்போம் நலம் பெறுவோம். நடக்கிறேன்னு சொல்கிறது வீடியோ பார்த்துட்டு நான் நடக்க ஆரம்பிச்சேன்னு சொல்கிறத கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நடக்கிறது ரொம்ப ஆரோக்கியம். இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொருவரையும் இந்த வீடியோ மூலமாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். God bless you. இன்னைக்கு எதை பற்றி பேசலாம்னு நினைக்கும் போது என் ஒய்ஃபு கையில் ஒரு டைரி ஒன்று வச்சுருக்கிறாங்க பாருங்க. அது அவங்க இந்த புது வருஷத்தில் எனக்காக அன்னைக்கு ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்று அன்பளிப்பாய் வழங்கின இந்த டைரி. இந்த டைரி அவங்க வருஷம் வருஷம், போன வருஷம் அதுக்கு போன வருஷம் ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏன் இதை காட்டுறேன் நான், உங்களுக்கு டைரி எழுதுகிற பழக்கம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. எப்போத்துலேருந்து எழுதுறீங்க, எத்தனை டைரி நீங்கள் எழுதி வச்சுருக்கிறீங்க, இந்த டைரியில் என்ன எழுதலாம், எதுக்கு எழுதணும்? ஒன்றும் இல்லை, அன்றாட நாட்குறிப்பு. அன்றாட நடக்கிற ஒவ்வொரு விஷயத்த மனசில் வச்சிருக்கிறத, யாருக்கிட்டையும் சொல்ல முடியாததை சிலர் அழகாக டைரி எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அது ஒரு சிலருக்கு நல்ல பழக்கமாகவே இருக்கும் பாருங்க. அப்படிப்பட்டதான பழக்கம் ரொம்ப நல்லது. டைரி எழுதுறவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா யாருக்கிட்டையும் என் கவலையெல்லாம் சொல்லிட்டேன்ற மாதிரி அதை குறிச்சும் கவலைப்படாத அளவுக்கு இருக்கும். டைரி எழுது எழுத பழகுங்க. ஏன் சொல்ல வரேன்னா, அன்றாட வாழ்க்கையில் நம்ம மறந்துடுவோம். இது எழுதி வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் கூட ஏறக்குறைய ஒரு எட்டு டைரி ஒவ்வொரு வருஷத்தெல்லாம் எழுதுனேன். ரொம்ப வருஷம் எழுதாமே இருக்கிறேன். இந்த வருஷத்தில் ஆரம்பிக்கலான் இருக்கிறேன். நீங்களும் இந்த வீடியோக்கு அப்புறம் டைரி எழுதணும் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை செய்ய ஆரம்பிங்க. அப்படி கமெண்ட் பண்ணுங்க, நானும் ஆரம்பிச்சிட்டேன் டைரி எழுதிட்டு இருக்கிறேன்னு. எழுதுறவங்களா இருந்தாலும் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஒருவேளை தம்பி நீ ஒரு டைரி வாங்கி கொடுத்தா நான் எழுதுவேன்னு சொன்னீங்கன்னா இந்த வருஷத்தை விட்டுருங்க. நீங்கள் தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்த வருஷத்தில் உங்களுக்கான ஒரு டைரியை இந்த வீடியோ மூலமாய் பார்த்து கொண்டுக்கிற உங்களுக்கு எப்படி ஏற்பாடு பண்ணுவோம், முயற்சி பண்ணலாம். பைபிள் வசனம் கூட பாருங்களேன், ஒன்று நாளாகமம் ரெண்டு நாளாகமம் பைபிளில் ரெண்டு புத்தகம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னா நாட்குறிப்பு தான். ஒவ்வொரு நாள் நடந்தது அதில் எழுதி வச்சிருக்கிறாங்க. மற்ற மல்கியா மூணாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுது, அப்பொழுது கர்த்தருக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக் கொள்ளுவார்கள், கர்த்தர் கவனித்து கேட்பார். கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு அவர் நாமத்தை தியானிக்கிறவர்களுக்கும் ஞாபக புஸ்தகம் ஒன்று அவருக்கு முன்பாக எழுதப்படுகிறது. அவரே ஒரு ஞாபக புத்தகத்துல ஒவ்வொரு நாள் கர்த்தருக்கு பயந்தவர்கள், வசனத்தை தியானிக்கிறவர்களுக்காக அவர்களை குறித்து ஞாபக புத்தகத்திலே பரலோகத்திலே எழுதி வைத்திருக்கிறான்னு சொல்லி மல்கியா மூணு பதினாறுல சொல்லுது. ஆகவே டைரி எழுதுகிற பழக்கத்தை ஆரம்பிங்க. என் ஒய்ஃபுக்கும் ஒரு டைரி வாங்கி கொடுத்துருக்குறேன். நீ அதை ஆரம்பித்து எழுத ஆரம்பி. நீங்களும் எழுதுங்க. எழுத ஆரம்பிச்சிங்க, எழுதுறீங்கன்னா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பபாய்.